அரியானா தேர்தலில் 5,21,000 பொய் வாக்காளர்களுடன் பெருமளவில் வாக்கு திருட்டு நடைபெற்றுள்ளதாக ஏராளமான ஆவணங்களுடன் ராகுல் காந்தி கூறியுள்ள குற்றச்சாற்றால் தேர்தல் ஆணையத்துக்கு நெருக்கடி ஏற்பட்டுள்ளது.
டெல்லியில் செய்தியாளர்கள் சந்திப்பை ஏற்பாடு செய்த ராகுல் காந்தி 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற ஹரியானா மாநில தேர்தலின் போது 5 முதன்மை கருத்து கணிப்புகள் காங்கிரஸ் கட்சியே வெற்றி பெறும் என தெரிவித்திருந்ததாகவும், ஆனால் திட்டமிட்டு நடைபெற்ற வாக்கு திருட்டு காரணமாகவே பாஜக வெற்றி பெற்றிருப்பதாகவும் குற்றம் சாட்டி அது தொடர்பான ஹரியானா ஃபைல்ஸ் எனப்படும் ஆவணங்களை வெளியிட்டுள்ளார். ஹரியானா சட்டப்பேரவை தேர்தலில் 5,21,000 போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டுள்ளதாக குற்றம் சாட்டியுள்ள ராகுல்காந்தி, தபால் வாக்குகளில் பெரும் முறைகேடு நடைபெற்றுள்ளதாகவும், பல்வேறு இடங்களில் காங்கிரஸ் கட்சி சில ஆயிரம் வாக்குகள் வேறுபாட்டில்தான் தோல்வியை தழுவியதாகவும், ஹரியானாவின் 8 வாக்காளர்களில் ஒரு வாக்காளர் போலி வாக்காளராக இருந்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த வாக்கு திருட்டு எப்படி நடைபெற்றது என்பது குறித்து விவரித்த ராகுல்காந்தி, தாம் கூறுவது 100 விழுக்காடு உண்மை எனவும், இந்த வாக்கு திருட்டு மூலம் மக்களாட்சியின் அடித்தளமே தகர்க்கப்பட்டுள்ளதாகவும் கூறி அதற்கு பெருமளவிலான ஆவணங்களையும் வெளியிட்டுள்ளார். 93,174 வாக்காளர்களுக்கான வீட்டு எண் சுழியம் என பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும், ஒரே புகைப்படம் 223 வாக்காளர் பெயர்களில் இணைக்கப்பட்டுள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ள ராகுல்காந்தி இது தொடர்பாக இணையத்திலிருந்து எடுக்கப்பட்ட சான்றாவணங்களையும் வெளியிட்டுள்ளார். அனைத்துக்கும் மேலாக பிரேசிலிலிருந்து வந்த மாடல் அழகி ஒருவர் 22 வாக்குச்சாவடிகளில் பல்வேறு பெயர்களில் வாக்களித்துள்ளதாக அணுகுண்டு வீசியுள்ள ராகுல்காந்தி, அந்த பெண்ணின் புகைப்படம் சீமா, ஸ்வீட்டி, சரஸ்வதி, விமலா என 10 வெவ்வேறு வாக்குச்சாவடிகளில் காணப்படுவதாகவும் கூறி அது தொடர்பான ஆவணங்களையும் வெளியிட்டுள்ளார். வாக்கு எண்ணிக்கைக்கு 2 நாட்களுக்கு முன்னர் முதலமைச்சர் வேட்பாளராக இருந்த நயாப் சிங் சைனி, பாஜக தான் கண்டிப்பாக ஹரியானாவில் ஆட்சியை பிடிக்கும், அதற்கான வேலைகளை செய்துவிட்டோம் என சிரித்தபடியே கூறியதாக குறிப்பிட்டுள்ள ராகுல்காந்தி, அவரது அந்த சிரிப்பின் பின்னால் மிகப்பெரிய சூழ்ச்சி இருந்ததாக தெரிவித்துள்ளார். உத்தரப்பிரதேசத்தில் வாக்களித்த பல்வேறு பாஜக தலைவர்களும் அவர்களது உறவினர்களும் ஹரியானா தேர்தலிலும் வாக்களித்துள்ளதாக தெரிவித்துள்ள ராகுல்காந்தி, இதுதான் தேர்தல் ஆணையம் கூறும் வெளிப்படைத்தன்மையின் உண்மை முகம் என கடிந்துரைத்துள்ளார். பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நடைபெறவுள்ள நிலையில் ராகுல்காந்தி வீசியுள்ள இந்த வாக்கு திருட்டு குற்றச்சாட்டு தேர்தல் ஆணையத்துக்கு கடும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளது. ஏற்கனவே மராட்டியம், மத்திய பிரதேசம், கர்நாடகம் மற்றும் பீகார் உள்ளிட்ட மாநிலங்களில் இதேபோன்ற முறைகேடுகள் நடைபெற்றுள்ளதாக ராகுல்காந்தி குற்றம் சாட்டியிருந்த நிலையில் தற்போது ஹரியானாவிலும் வாக்கு திருட்டு நடைபெற்றுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் ராகுல்காந்தியின் குற்றச்சாட்டுகள் சான்றுகளற்றவை என தேர்தல் ஆணையமும் பாஜகவும் புறக்கணித்துள்ளன. வேந்தர் செய்திகளுக்காக முகிலன்.